அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி தென் மாநிலங்களில் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுக்கும் என்று Annamalai அவர்கள் சமீபத்தில் பேசியிருந்தார். அது குறித்து பத்திரிகையாளர்கள் அண்ணன் Seeman அவர்களிடம் கேள்வி எழுப்பிய போது, பாஜகவினுடைய வாக்குகள் கூட்டணி கணக்கில்லாமல் தனித்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை விட அதிகமாக இருந்ததென்றால் நான் கட்சியை கலைச்சிடுறேன் அண்ணன் Seeman அவர்கள் பேசியிருந்தார். நாம் கூட ஏற்கனவே அது குறித்து பேசியிருந்தார். அண்ணன் Seeman அவர்களுடைய இந்த குறிப்பிட்ட கருத்து குறித்து பாஜகவினுடைய மாநில தலைவர், TamilNadu மாநில தலைவர் Annamalai அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. Seeman அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாரே, உங்களுடைய கருத்து என்ன என்று. உண்மையிலே Annamalai அவர்கள் ஒரு சரியான ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் தலைவராக, ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக இருந்திருந்தார் என்றால் Annamalai அவர்கள் அண்ணன் Seeman அவர்கள் என்ன கேள்வி எழுப்பினாரோ அந்த கேள்விக்கு பதில் சொல்லி இருக்க வேண்டும். அண்ணன் Seeman அவர்கள் என்ன சவாலை விட்டாரோ அந்த சவாலுக்கு பதில் சொல்லி இருந்திருக்க வேண்டும், அதோடு நின்றிருக்க வேண்டும். இல்லை நாம் தமிழர் கட்சி மீது அவருக்கு ஏதாவது மாற்று கருத்துகள், மாறுபட்ட விமர்சனங்களை வைக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் செயல்பாடுகள் குறித்த, தேர்தல் செயல்பாடுகள், தேர்தல் நிலைப்பாடுகள் குறித்த விமர்சனங்களை அவர் வைத்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் வைக்கிறதை விட்டுக்கிட்டு Annamalai அவர்கள் என்ன பதில் சொல்றாருன்னா, முதல்ல அண்ணன் Seeman அவர்கள் விஜயலட்சுமிக்கு பதில் சொல்லிட்டு வரட்டும், விஜயலட்சுமி பதில் சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்கிட்ட கேள்வி கேட்கட்டும். ஒவ்வொரு முறையும் விஜயலட்சுமி அவர்கள் அண்ணன் Seeman அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கிறப்போ அண்ணன் Seeman அவர்கள் என் மேல கிளம்பி வந்துடுறாரு என்று Annamalai அவர்கள் பேசுறார். Annamalai அவர்கள் இப்படி ஒரு கருத்தை பேசுறதுல நமக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இது அவர்கள் இதையே பேசி பழக்கப்பட்டவர்கள். என்னால் அவர் இருக்கக்கூடிய கட்சி அப்படிப்பட்ட கட்சி, அது அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சி தான். அந்த கட்சியில் இருந்தால் இப்படித்தான் பேசியாக வேண்டும். அதனால் அவர் அப்படி பேசுறார். ஆனா நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, Annamalai அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் விஜயலட்சுமி அவர்கள் குறித்து எந்த கேள்வியுமே கேட்கலையே, அப்படி கேட்கலையே, அப்படி ஏதாவது கேட்டார்களா? இல்லையே. அப்ப எதுக்கு விஜயலட்சுமி அவர்களை Annamalai அவர்கள் இங்க கொண்டு வரணும் சம்பந்தம் இல்லாம? அதற்கான காரணம் என்ன? அதற்கான அவசியம் என்ன? அவசியம் என்ன? அதற்கான அவசியம் என்னவென்றால், கருத்தியல் ரீதியாக அண்ணன் Seeman அவர்களுடைய கேள்விக்கு பதில் இல்லை, இவர்களிடம் பதில் இல்லை. தனித்து பாஜக போட்டியிட்டிருந்ததென்றால் Annamalai அவர்கள் அண்ணன் Seeman அவர்களுடைய கேள்வியை சரியாக எதிர்கொண்டிருப்பார். அதற்கான பதிலை குறைந்தபட்சம் ஏதோ ஒரு பதிலை கொடுத்திருக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும் அவருக்கு. ஆனால் இங்க தனித்து போட்டியிடவே இல்லையே. பாஜகவுடைய தனித்த வாக்குகள் என்ன என்பதை கண்டுபிடிக்கவே முடியாது. அதுதான் உண்மை. தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு பாஜக இத்தனை வாக்குகள், பாஜகவுக்காக விழுந்த வாக்குகள் என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அண்ணன் Seeman அவர்களுடைய கேள்விக்கு இவர்களால் பதில் சொல்லவே முடியாது. அப்ப பதில் சொல்ல முடியாததும் வழக்கம் போல் விஜயலட்சுமியை கொண்டு வர்றது, ஆமகிரியை கொண்டு வர்றது, அரிசி கப்பலை கொண்டு வர்றது, இதுதான் காலம் காலமாக இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. இது Annamalai அவர்கள் மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியை கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்ய முடியாமல் வீழ்ந்து போன அத்தனை பேருமே எடுத்து கொண்டு வரக்கூடிய ஆயுதத்தை, அதே பழைய ஆயுதத்தை தான் Annamalai அவர்களும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
Annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு IPS அதிகாரி, ஒரு படித்து IPS அதிகாரியாக வேலை செய்து அதன் பிறகு IPS பணியை விட்டு விட்டு அரசியல் களத்திற்கு வந்தவர். அவர் ஒரு படித்தவர், கற்றவர் என்றெல்லாம் ஒரு பார்வை இருக்கிறது இல்லையா? அந்த பார்வை சரியான பார்வை அல்ல. அது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு பார்வை. நான் கற்றவன் எல்லாம் இல்லை, கற்றவர்கள் செயல்படுவது போல் என்னால் செயல்பட முடியாது, நான் ஒரு நாகரிகமான அரசியல்வாதி இல்லை, நானும் ஒரு நான்காம் தர பேச்சாளர் போன்ற ஒரு நபர் தான், அப்படித்தான் நான் பேசுவேன், அப்படித்தான் என்னுடைய பேச்சுகள் இருக்கும் என்பதைத்தான் Annamalai அவர்கள் இந்த பதிலின் மூலமாக உணர்த்தி இருக்கிறார். அதான் உணர்த்தி இருக்கிறார். உண்மையிலே ஒரு தரமான ஒரு அரசியல்வாதி என்றால் Annamalai அவர்கள் கருத்தியல் ரீதியாக கேள்வி எழுப்பியிருப்பார். எழுப்பினாரா? எழுப்ப முடியாது. ஏனென்றால் அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படிப்பட்ட இடம். அந்த இடத்தில் இருந்தால் இப்படித்தான் பேசியாக வேண்டும். பாஜகவில் இருந்தால் இப்படித்தான் பேசியாக வேண்டும். சம்பந்தம் இல்லாமல் திடீரென்று விஜயலட்சுமியை அழைத்து வரக்கூடிய Annamalai அவர்களிடத்தில் நாம் எழுப்பக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? ஆசிபாவை நினைவிருக்கிறதா Annamalai அவர்களே? ஞாபகம் இருக்கா? ஆசிபா ஒரு 7 வயது சிறுமி, ஒரு பெண் குழந்தை, ஒரு 7 பேர் கொண்ட கும்பலால் காஷ்மீரில் சிதைத்து சீரழிக்கப்பட்டால், படுகொலை செய்யப்பட்டாள். ஒட்டுமொத்த நாடே கொந்தளித்தது. ஆசிபாவை சிதைத்து சீரழித்த அந்த அயோக்கிய கூட்டத்திற்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடே திரண்டு நின்ற போது அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இந்தியாவினுடைய தேசிய கொடியை ஏந்தி பேரணி நடத்திய கட்சி எந்த கட்சி தெரியுமா? நீங்கள் அங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி தான். உங்களுடைய கட்சியினர் இந்தியாவினுடைய தேசிய கொடியை சுமந்து அந்த குழந்தையை, சிறுமியை சிதைத்து சீரழித்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேரணி நடத்தினார்கள். அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான கட்சியில் இருந்து கொண்டு இப்படி பேசலாமா? நீங்கள் பேசலாமா? சாட்சி மாலிக்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் Annamalai? என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் நீங்கள்? என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள் சாட்சி மாலிக்கு? விஜயலட்சுமி அவர்களுக்கு பதில் வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? சாட்சி மாலிக்கு என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? சரி, இந்த விஜயலட்சுமி விஷயத்துக்கு வருவோமே. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? என்ன சொல்ல வர்றீங்க? ஆனா Seeman அவர்கள் என்ன பதில் சொல்லணும் விஜயலட்சுமி அவர்களுக்கு? ஏற்கனவே Seeman அவர்களுக்கு திருமணமாகி விட்டது, 10 ஆண்டுகள் ஆகிறது திருமணமாகி குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர் ஒரு நல்ல ஒரு குடும்பத்தோட அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த குடும்பத்தை வந்து விட்டுக்கிட்டு விஜயலட்சுமி கூட போகணும்னு சொல்ல வர்றீங்களா? அப்ப இந்த குடும்பத்தினருடைய நிலைமை புரியல எங்களுக்கு. என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? விஜயலட்சுமி விவகாரத்தில் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? என்ன பதில் சொல்லணும்? என்ன பதில் சொல்ல வேண்டும்? எதை எதிர்பார்க்கறீங்க நீங்க? எதை எதிர்பார்க்கறீங்க? உங்களிடம் கருத்து இல்லை, கருத்து இல்லை, எதிர்கருத்து இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியல உங்களால். 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி காணாமல் போய்விடும் என்று சொன்னார் Annamalai. அவர் எதை அடிப்படையாக வைத்து சொன்னார்னா, என்னைய ரைடு விட்டு முடக்கிடலான்னு பார்த்தாரு, நடக்கல. சின்னத்தை முடக்கி நாம் தமிழர் கட்சியை கலைச்சிடலான்னு பார்த்தாரு, அதுவும் நடக்கல. இந்த அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு பெருவாரியான வாக்குகளை பெறப்போகிறது என்கிற செய்திகள் Annamalai அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, உறுத்துது Annamalai அவர்களுக்கு. பதட்டத்தின் வெளிப்பாடு, தோல்வியின் வெளிப்பாடு. அண்ணன் Seeman அவர்களிடம் Annamalai தோல்வியடைந்து விட்டீர்கள், நீங்கள் அவருடைய கருத்திற்கு நீங்கள் பதில் கொடுக்க முடியாமல் தோல்வியடைந்து விட்டீர்கள். உங்களுடைய தோல்வியின் வெளிப்பாடுதான் இது போன்ற கருத்துகள், விரக்தியின் வெளிப்பாடுதான் இது போன்ற கருத்துகள். Annamalai அவர்களிடத்தில் நாங்கள் ஒரே ஒரு கேள்விதான் தொடர்ச்சியாக கேட்டுட்டு வரோம். பெரிய கட்சி, தேசிய கட்சி, ஆளும் கட்சி என்றெல்லாம் சொல்கிறீர்கள் இல்லையா, ஏன் தனித்து போட்டியிட முடியவில்லை உங்களால்? தனித்து போட்டியிட முடியுமா உங்களால்? தனித்து போட்டியிடக்கூடிய திராணியும் தெம்பும் உங்களுக்கு இருக்கிறதா? போட்டியிடுங்க, போட்டியிட்டு தான் பாருங்களேன். பாருங்க, நாம் தமிழர் கட்சி 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக தேர்தல் களத்தில் வந்தோம். வந்ததுமே தனித்து போட்டியிட்டோம். அப்போதே அறிவித்தோம், எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைக்க போவதில்லை, தனித்தே போட்டியிடுவோம் என்று சொல்லி 2016ல தனித்து போட்டியிட்டு ஒரு விழுக்காடு வாக்குகளை நாங்கள் பெற்றோம். அப்போதே நிறைய பேர் சொன்னார்கள், கட்சி இது முடிஞ்சு போச்சு, இதற்கு மேல் கட்சி வளராது, நாம் தமிழர் கட்சி வளராது, முடிந்து போய்விட்டது, Seeman அவர்கள் கட்சியை கலைத்து விடுவார் என்று அப்போதே சொன்னார்கள் பலர். அப்போதே அண்ணன் Seeman அவர்கள் சொன்னார், 2019 நாம் தமிழர் கட்சி தனித்தான் போட்டியிடும், எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னார். சொன்னதை செய்து முடித்தார். 4 விழுக்காடு வாக்குகளை 2019ஆம் ஆண்டில் தனித்து போட்டியிட்டு நாங்கள் பெற்றோம். அப்போதே அண்ணன் Seeman அவர்கள் சொன்னார், 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே போன்று நாம் தனித்துதான் போட்டியிடுவோம் என்று. சொன்னது மட்டுமல்ல, சொன்னதை நிறைவேற்றி காட்டினார். 2021 சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிட்டது. 4 விழுக்காட்டிலிருந்து 7 விழுக்காடு வாக்குகளாக நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு விழுக்காடு உயர்ந்தது. அதே போன்றுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டோம். 7 விழுக்காட்டிலிருந்து எத்தனை விழுக்காடு வாக்குகளாக உயரப்போகிறது என்பதை Annamalai அவர்கள் நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் அது. அதனால்தான் இதே போன்ற அவதூறுகளை அள்ளி வீசுகிறீர்கள். உங்களுடைய இதே போன்ற அவதூறுகள், இதே போன்ற கருத்துக்கள் எல்லாம் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை ஒரு இஞ்சளவு கூட பின்னிழுக்காது, பின்னோக்கி இழுக்காது. அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. முடிந்தால் கருத்தியலாக எதிர்கொள்ளுங்கள். ஒரு நாகரிக அரசியலை முன்னெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே TamilNadu டில் இருந்த அரசியல் எப்படிப்பட்ட அரசியல், திமுகவும் அதிமுகவும் இந்த மண்ணில் என்ன மாதிரியான ஒரு அரசியலை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். TamilNadu அரசியல்களும் கடந்த 50 ஆண்டு காலமாக எப்படி இருக்கிறது என்பது Annamalai அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்களை இழுக்கிறீர்கள், Seeman அண்ணனை வீழ்த்தி விடலாம் என்று. இதே தான் TamilNadu அரசியல்களும் நீண்ட நெடுங்காலமாக சந்தித்து வந்திருக்கிறது. இப்படிதான் பல நான்காம் தர பேச்சாளர்கள் ஒரு ஆண்களை திட்டுவதற்கு கூட ஒரு பெண்களை பயன்படுத்துவது, பெண்களினுடைய பிறப்பு உறுப்பை குறிப்பிட்டு பேசுவது என்று சொல்லி இப்படிதான் மேடைகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. TamilNadu அரசியல் களத்தினுடைய பெரும்பாலான அரசியல் மேடைகள் இப்படிதான் பெண்களை கொச்சைப்படுத்தியும் பெண்களை பயன்படுத்தியும் தான் நாகரிகம் இழந்து ஒரு கேடுகெட்ட ஒரு அரசியல் களமாக மாறி நிற்கிறது. திமுகவுக்கு அதிமுகவுக்கு நான் தான் மாற்று என்று Annamalai அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் மாற்று அரசியல் பேசக்கூடியவர்கள் பேசக்கூடிய பேச்சா? அப்படியா?
எதை திமுகவும் அதிமுகவும் செய்து வந்ததோ காலம் காலமாக அதைத்தான் நீங்களும் செய்து வருகிறீர்கள். நீங்களும் அதான் செஞ்சுட்டு வர்றீங்க. அதிலும் குறிப்பாக இந்த விஜயலட்சுமி விஷயத்தை வந்து ஏதோ ஒரு நான்காம் தர பேச்சாளர் மேடையில வந்து பேசுவாரு. அது மட்டுமல்லாமல் சில யூடியூபர்கள் பேசுவார்கள், சமூக வலைதளங்களில் யாரோ அடையாளம் இல்லாத நபர்கள் பேசுவார்கள். ஆனால் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்து கொண்டு Annamalai அவர்கள் பேசுகிறார் என்றால் Annamalai அவர்களுடைய அரசியலை எப்படி நம்ம பார்ப்பது? Annamalai அவர்கள் மல்லாக்கப்படுத்து உங்களை நீங்களே காரி உமிழ்ந்திருக்கிறீர்கள் என்பதுதான் உங்களுடைய பேச்சுகளின் மூலமாக தெளிவாக தெரிகிறது. ஒருபோதும் நீங்கள் TamilNadu டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வரட்டும். அதன் பிறகு Annamalai அவர்களுக்கு தெரியும், அண்ணன் Seeman அவர்கள் விஜயலட்சுமிக்கு பதில் சொல்ல வேண்டுமா, Annamalai க்கு பதில் சொல்ல வேண்டுமா, இல்லை யாருக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.